இப்போ வந்து இரவு வந்து எட்டு மணி தான் ஆகுது. ஆட்கள் வந்து போய்க்கொண்டு வைக்கணும், வந்து கொண்டும் இருக்கணும். நாங்கள் காலமாக வந்து வீடியோ போடைக்க வந்து வந்த சனத்தை விட இப்போ வந்து அதை விட ரெண்டு மடங்கு சனம் வந்து இப்போ கூடுதலாக வந்து கொண்டிருக்கணும். இப்போ எல்லா சைடும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்பு கடைகள் வந்து போட்டிருக்கணும். ஒரு விதத்தில் செருப்பு கடை, அப்படி வந்து ரோட்டை தவிர மற்ற எல்லா இடமும் வந்து இந்த விளையாட்டு சாமான்கள், கச்சான்கள், பேக்குகள் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக வந்து கடை தான். இது வந்து கொஞ்சம் தூரத்துக்கு கண்டு இல்லை, இப்போ கோயிலை சுற்றி வந்து கடை இருக்குது. அதை விட வந்து ஒரு இடம் மட்டும் கடைக்கண்டு சொல்லி ஒதுக்கி இருக்கணும். அதுக்குள்ளேயே நாங்கள் போய் பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல ஒரு தூக்கு காவடி ஒன்று வந்து ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அக்கா ஒரு ஆள் தான் தூக்கு காவடி எடுத்திருக்கா.
கண்ணகை தாய் என்று போற்றப்படுகின்ற எமது வற்றாப்பளை கண்ணகி அம்மனின் வைகாசி விசாக வருடாந்த பொங்கல் உற்சவம் இன்னும் சொற்ப நேரத்திலே இங்கே ஆரம்பமாக இருக்கின்றது. இன்றைய தினம் அம்பாளுடைய அருளினால் காலநிலையும் சற்று சீராகி இருக்கின்றது. இந்த நேரத்திலே பக்தர்கள் அலைமோதி உங்களோடு உங்களாக திருடர்களும் இங்கே நடமாடிக்கொண்டிருப்பதாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். பல திருடர்கள் கையும் களவுமாக அகப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே உங்கள் உடைமைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கைகளிலே உள்ளது. விட்டு ஆலய சூழலை சுத்தமாக பராமரிக்க உதவுமாறு உங்களை மிகவும் அன்போடு வேண்டி நிற்கின்றோம்.
பார்த்தீங்கன்னா ராஜ்புரம் இந்த தரம் முதல் முதல் வந்திருக்கா வற்றாப்பளைக்கு கேட்குற இவ்வளோ கூட்டமும் உண்டு.
நான் நினச்சே பார்க்கல இவ்வளோ சனம் பெருமாண்டு, உண்மையிலே நினச்சி பார்க்கல.
அப்படியா பஸ் ஒரு பொங்கல் தானே? அதான்
ஆ என்னென்னு சொன்னால் அந்த வற்றாப்பளை கண்ணகி கோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வருஷத்தில் வந்து ஒரு நாள் திருவிழா தான். அந்த ஒரு நாள் பொங்கல் தான் இங்கே செய்வினோம். அதால தான் வந்து இவ்வளோ சனம் இங்கே வருகினவன்ற மாதிரி ரஞ்சித் ப்ரோ வந்து சொன்னவர். என்ன மாதிரி இங்கே வந்து இப்போ எவ்வளோ ஆட்கள் வந்து நிற்பினோம்
அறிவிக்கின்றோம். சந்திரராயன் இசையழகன் என்பவர் எங்கிருந்தாலும் உடனடியாக அறிவிப்பு மையம் வருமாறு உங்களை அன்பாக வேண்டுகிறோம்.
ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் கூடும்.
என்னென்னு சொன்னால் இங்கே வந்து ரெண்டு லட்சத்துக்கும் கூடுதலாக வந்து ஆட்கள் வந்து வரும்.
சந்திரராயன் இசையழகன் வருமாறு உங்களை அன்பாக வேண்டுகிறோம்.
உடனடியாக எங்களை வந்து சந்திக்குமாறு வேண்டுகின்றோம். சந்திர.
அம்பாளை தரிசிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற அடியார்களே, இரவு நேரம் ஆதலால் உங்களுடைய உடைமைகள், நீங்கள் அணிந்திருக்கின்ற தங்க ஆபரணங்கள் என்பவற்றை நீங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பாளிகளாக இருக்கின்றீர்கள். அத்தோடு உங்களுடன் அழைத்து வந்த உங்களுடைய பிள்ளைகள், முக்கியமாக சிறார்களை தவறவிட்டு விடாதீர்கள். இங்கே சிறுவர்களை தவறவிட்டு பெற்றோர்கள் இருக்கிறாப்பின் பொருட்டு உங்களுடன் வைத்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய அன்னையானவர்களுடைய இவ்வருடத்திற்கான பொங்கல் உற்சவ நிகழ்வு சரியாக இன்றைய தினம் இரவு பன்னிரண்டு மணியளவில் ஆலயத்தினுடைய உள் ரீதியிலேயே எங்களுடைய
நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட வந்த நண்பனை வந்து தொலைச்சிட்டேன். அவரை தான் இப்போ தேடிக்கொண்டு தெரிகிறேன். இந்த இடத்துல ஃபுல்லாக வந்து அந்த ஐஸ்கிரீம் கடைகள் மற்ற விளையாட்டு சாமான்கள் கச்சாங்கடை அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு இடத்துல வந்து அது மட்டும்தான் இருக்குது. இதுக்குள்ளே வந்து கூடுதலான ஆட்கள் வந்து இதுக்குள்ளே தான் நிற்பினோம். பாவம் இதுக்குள்ள எங்களை தெரிஞ்ச ஆட்கள் யாரும் நிற்கிறோமோன்றதையும் பார்ப்போம். மற்றது வந்து இதில் வந்து இப்போ கோயிலாக கோயில்காரர் வந்து அனௌன்ஸ் பண்ணி கொண்டிருக்கணும் என்னென்னு சொன்னால், இப்போ நகைகளுக்கு வந்து சில பேர் வந்து இதுக்குள்ள கூட்டத்தோட கூட்டமாக வந்து ஆட்கள் வந்து அதை பறிச்சு கொண்டு போகிறதுக்கு நிற்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிச்சுன்னா நீங்கள்லாம் அதில் வந்து கவனமாக இருக்கணும்.
இப்போ இதில் பாருங்க, சின்ன சின்ன சிலியல் வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இந்த சின்ன பிள்ளைகளோட விளையாட்டு சாமான் கடை வந்து மேலே. இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ எங்களுக்கு பிடிச்ச ஆக்களோட பேரை வந்து அரிசியில் வந்து எழுதி கொடுத்தோன்னு இருக்கிறோம். இப்போ என்னென்னு சொன்னால் பன்னெண்டு மணிக்கு தான் வந்து பொங்கலாம். இப்போ எல்லாரும் வந்து இதில் வந்து பாயல் போட்டு படுத்துருக்கணும். ஏண்டா இப்போ தான் வந்து எட்டரை, என்ன ஒரு நாலு மணி கிட்ட இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து சனம் வந்து எந்த டைம் வந்து க்ரௌடாக தான் இருக்குது. இப்போ காலமாக நாங்கள் வீடியோ போட்ட போட்டுனாங்களோ அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஒரு நாலு மடங்கு சனம் வந்து கூடுதலாக வந்து இருக்குது. நம்ம காலமாக வந்து இந்த இடத்துக்கு வந்து வர இல்லை. இந்த இப்போ தான் அந்த இடத்துக்கு வந்து வந்த நாங்கள். இப்போ மழை பெய்தபடியாக வந்து சில சில இடங்களில் வந்து ஆட்கள் வந்து இருக்க இல்லை. மற்றபடி எல்லா இடமுமே வந்து ஆட்கள் தான் இருந்தோன்றிருக்கணும். ஒரு வித்தியாசமாக இருக்குது பார்க்க. இப்போ எனக்கு வந்து இங்கே இடங்கள் ஒன்றும் தெரியாது. ரஞ்சித் ப்ரோவுக்கு வந்து இடங்கள் எல்லாம் தெரிஞ்சபடியாக எங்களை வந்து கூட்டிக்கிட்டு போகிறேன். ஒருக்கா இவரை நாங்கள் விட்டுட்டு ஆளை தேடி பிடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இந்த கூட்டத்துக்குள்ள வந்து ஒரு தம்பி ஒரு ஆளை வந்து மிஸ் பண்ணிட்டோம். அவரை தான் நாங்களும் தேடிக்கொண்டு இருக்கிறோம். எங்கள்கிட்ட கண்ணில் வந்து அம்பிட்டாங்கன்னு சொன்னால் நாங்களும் அவரை கூட்டிக்கொண்டு போவோம். மற்ற இதுக்குள்ள வந்து சின்ன பிள்ளைகள் வந்து விடுபட்டால் உண்மையிலேயே அவங்கள தேடி பிடிக்கிறது வந்து பயங்கர கஷ்டம். என்ன சொன்னால் அவ்வளோ சனம் வந்து நிற்கிது. அது சின்ன பிள்ளைகள்ண்டா எங்கே போவினம்ன்றதும் தெரியாதானே. ஓ ரஞ்சித், என்னத்துக்கு நாங்கள் இதில் நிற்கிறோம்?
சாப்பாடு வேண்டி சாப்பிட
சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதுக்கு தான் நிற்கிறோம். அதில் லைனை பாருங்க, நான் நினைக்கிறோம் நூறு மீட்டரு கிட்ட சாப்பாட்டுக்கு வந்து லைனில் வந்து நிற்கிறோம்.
சாப்பாட்டுக்கு வந்து நிற்கிறோம். வியூவை பாருங்க, கிட்டத்தட்ட அங்க வாசலுக்கு போறதுக்கே எவ்வளவு தூரம் கிடக்கு.
அது ஒரு லைன் இல்லை, ஒரு ஒரு இதில் வந்து மூன்று பேர் நிற்கிறோம்.
ஓ ஓ மூன்று நாலு லைன்.
நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணி ஆக போகுது. பத்து மணிக்கு வந்து காவடி வந்தோடு தான் இருக்கு. எவ்வளோ சனம் நிற்கணும் வந்து பாருங்க பத்து மணிக்கு. இந்த கோயிலோட முன்பக்கத்துல இருந்து இப்போ ஃபுல்லாக இப்போ கோயிலை சுற்றியே வந்து ஆக்கள் தான் வந்து நிற்கிறோம். இந்த இடத்துல வந்து எவ்வளோ பேர் வந்து படுத்திருக்கணும்னு பாருங்க. வந்து நடந்து வந்து போயிடாத அளவுக்கு வந்து சனம் வந்து வந்திருக்கு இன்றைக்கு.
நாங்கள் சுற்றி ஒரு வீடியோ ஒன்று எடுத்து ரோடு வீட்டை
ஓ கோயிலுக்குள்ள பாருங்க எவ்வளவு சனம் வந்து நிற்கிறோம்னு பாருங்க.
காலமாக இங்கே பார்த்த
எவ்வளோ சனம் வந்து கோயிலுக்கு நிற்கிறோன்னு பாருங்க.
அதான் நல்ல நல்ல இடத்த பிடிக்கும். வந்து பிரச்சனை
ஆனால் ஏட்டுலாம் படிக்கணும்.